ஆழமான நீலக்கடலில் பல நிற பவளப்பாறைகள், அமைதியான நீரோட்டம், அவ்வளவு அழகான உலகம். இந்த நீருலகில் நீலமும் பச்சையும் ஒளிரும் ஒரு சிறிய மீன் வாழ்ந்தது. அதன் பெயர் நெமோ. அது ஒளிரும் நட்சத்திரம் போல் அடிக்கடி துள்ளி குதித்து ஓடிக்கொண்டிருந்தது. அதே கடலில் டோர் என்று ஒரு அறிவும் அமைதியும் நிறைந்த கடல் ஆமையும் இருந்தது. வலுவான சட்டையும் மெதுவான நடைமுறையும் கொண்ட டோர் எல்லா உயிரினங்களையும் அன்பாக கவனிப்பார். நெமோ மகிழ்ச்சியாக பவளப்பாறையில் நடுவே விளையாடி கொண்டிருந்தது. அதன் ஒளியில் பவளப்பாறைகள் இன்னும் அழகாக தெரிந்தது. அப்போது திடீரென்று கடலில் பலத்த நீரோட்டம் எழுந்தது. நீர் வேகமாக சுழன்றது. அப்போது நெமோவை இழுத்து செல்லது. அந்த நீரோட்டம் நெமோவை ஆழமான இருண்ட பகுதியில் இழுத்து சென்றது. உதவி, உதவி என்று அது பயந்தபடி அழைத்தது. அப்போது டோர் அந்த அழைத்தலை கேட்டு, சத்தத்தை கேட்டு திரும்பி பார்த்தது. நெமோ ஆபத்தில் இருப்பதை கண்டவுடனே அதற்காக நீந்த தொடங்கியது. பலத்த நீரோட்டத்தை காப்பாற்ற டோர் தனது பெரிய வலுவான சட்டையை முன்னிறுத்தி நெமோவை பின்னால் பாதுகாத்து அதன் துணிச்சலால் நீரோட்டம் மெதுவாக அடங்கியது. இருவரும் மெதுவாக பாதுகாப்பான பவளப்பாறை பகுதியில் திரும்பினார்கள். நெமோ மகிழ்ச்சியுடன் ஒளிர டோர் அமைதியாக சிரித்தது. அந்த நாள் முதல் நெமோவும் டோரும் மிக சிறந்த நண்பர்களாக ஆனார்கள். ஒருவன் ஒளியால் வழிகாட்ட, மற்றவன் வலிமையால் காக்க, கடலில் பிரிக்க முடியாத இரு தோழர்களாக இருவரும் ஆனார்கள். அன்பு நண்பர்களே, இதிலிருந்து நமக்கு தெரிய வேண்டிய சிறிய கதையின் அர்த்தம் என்ன? உண்மையான நட்பு என்பது ஒருவரை ஒருவர் பாதுகாக்கும் பந்தம். நாம் எவ்வளவு பலவீனமாக இருந்தாலும் யாரோ ஒருவருக்கு நம்பிக்கையாக இருக்கலாம். ஒவ்வொருவருக்கும் தனிமையான வலிமை இருக்கிறது. அதை பயன்படுத்தினால் எந்த ஆபத்தையும் கடந்து விடலாம். நன்றி.